திண்டுக்கல் மாவட்டம் கூவனூத்து குரும்பப்பட்டி பகுதியில் உள்ள முத்தாலம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் அது தொடர்பான காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மகா கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்து வருகின்றனர். முன்னதாக விநாயகர் வழிபாடு, லட்சுமி ஹோமம், முதற்கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தரிசித்து வருகின்ற வருகின்றனர். காட்சிகளை உடனுக்குடன் நேரலையாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சதீஷ் ரங்கநாதன். சதீஷ், தற்போது கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது, இது பற்றி விரிவா சொல்லுங்க.
நிச்சயமாக பூர்ணிமா, திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே உள்ள கூவனூத்து புதூருக்கு உட்பட்ட குரும்பப்பட்டியில வந்து அருள்மிகு முத்தாலம்மன் திருக்கோயில் இருக்கு. இந்த திருக்கோயிலானது கடந்த பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆஹ் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்த வருடம் இன்று வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. இதற்காக பக்தர்கள் வந்து விரதம் இருந்து பல்வேறு இடங்கள்ல இருந்து தீர்த்தம், அதாவது ஆஹ் கேரளா திருச்சூர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருச்செந்தூர், ராமேஸ்வரம், ஆஹ் திருச்சி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பல்வேறு இடங்கள்ல இருந்து புண்ணிய ஸ்தலங்கள்ல இருந்து தீர்த்தங்கள் எடுத்து வரப்பட்டு யாகசாலையில் நேற்று வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை கணபதி ஹோமமோட நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை இரண்டாம் காலை பூஜை நடைபெற்ற பின்பு வந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க கும்பத்தை வந்து யாகசாலையில இருந்து எடுத்து சென்று கோவில் பிரகாரம் வந்து பின்னர் வந்து கோவில் உச்சியில் உள்ள கும்பத்தின் மீது கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்துக்காக குரும்பப்பட்டி சுற்றி உள்ள எட்டு கிராமங்களை சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள், ஆண் பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு ஆஹ் முத்தாலம்மனை வழிபட்டாங்க. அப்போ வந்து கர கருட வாகனம் வந்து இரண்டு முறை வந்து ஆஹ் கும்பத்தின் மீது சுத்தி வந்ததனால பக்தர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்து பயங்கர ஆரவாரத்துடன் வந்து இந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிட்டாங்க. இதுல கலந்துகிட்ட பக்தர்கள் அனைவருக்கும் வந்து அந்த கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சதீஷ் ரங்கநாதன்.